நீ யோகியனா இருந்தா மோடிக்கு சொல்லுகிறேன், இந்த 6500 கோடி கொடுத்த கம்பெனி எது? நீ எந்தெந்த கம்பெனிக்கு சலுகை காமிச்சிருக்க? இந்த ரெண்டையும் சேர்த்தா மோடியை ஜெயில போடணுமா இல்லையா? ஜெய் ஸ்ரீராம் பாரதமாதாவுக்கு ஜீன்னு சொல்லி அழைச்சிட்டு போனீங்களா நாய்ங்களா? நாடாளுமன்றத்திற்கு கேள்வி நேரத்திற்கு வராத ஒரு பிரதமரை இந்தியா பெற்றிருக்கிறது என்பது அருவருப்பான அயோக்கியத்தனம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
310 பேர் எங்களை எதிர்ப்பதற்காக அங்கிருந்து வர்றான், காவி துண்டு போட்டுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் உள்ள வர்றான். நாங்க 40 பேர் எந்திரிச்சோம், தந்தை பெரியார் வாழ்கணும் உட்காந்துட்டான். அண்ணா மேல வேற 6வது டேப்புங்கிறாரு, 60 டேப்பை விடுமோன நான் பாத்துக்கிறேன், என்ன பண்ணுவேன்னு கேக்குறேன். அதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு எலக்டோரல் பாண்டுன்னு 6500 கோடி, 6500 கோடி கொடுத்திருக்காங்க செக்குல. அதை வெளியிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சட்டம் கொண்டு வரோம். நாடாளுமன்றத்திலே நான் ஏறத்தாழ ஒரு 20 ஆண்டு காலம் இருக்கிறேன். சக்கரபாணிக்கு சொல்றேன், செல்லபாண்டியனுக்கு சொல்றேன். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். மத்தியிலே இணையமைச்சராக இருந்தேன், வாஜ்பாய் அமைச்சர் இருந்தேன். அதற்கு பிறகு மன்மோகன் சிங் இருந்திருக்கேன். 2 முறை அவரோடு அமைச்சராக இருந்திருக்கிறேன். நான் தேவகவுடா பிரதமரை பார்த்திருக்கிறேன், குஜராலை பார்த்திருக்கிறேன், வாஜ்பாயை பார்த்திருக்கிறேன், அவரோடு அமைச்சராக இருந்திருக்கிறேன். என்னுடைய 20 ஆண்டு கால 25 ஆண்டு கால நாடாளுமன்ற வாழ்க்கையில் நான் சொல்லுகிறேன், எத்தனையோ தலைவர்களை பார்த்து விட்டேன். பல பேர் இன்றைக்கு உயிரோடு இல்லை. அவர்கள் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் என்னிடத்துல ரீங்காரம் இருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பிரதமரும், அது வாஜ்பாயாக இருந்தாலும், மன்மோகன் சிங்காக இருந்தாலும், குஜராக இருந்தாலும், குஜராலாக இருந்தாலும், தேவகவுடாக இருந்தாலும், நாடாளுமன்றத்தில் நடந்து கொண்டிருந்தால் வெளிநாட்டுக்கு போகவே மாட்டார்கள். போகக்கூடாது என்பது மரபு. இந்தியாவினுடைய 140 கோடி மக்களும் தேர்ந்தெடுத்து 542 நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்றத்தில் அமர வைத்து இந்தியா எப்படி போய் கொண்டிருக்கிறது, என்ன சட்டங்கள் தேவை, என்ன திட்டங்கள் தேவை, யார் தவறளிக்கிறார்கள், எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு என்ன என்று கேட்க வேண்டிய மரபு பொறுப்பு எல்லா பிரதமருக்கும் உண்டு. நான் பார்த்திருக்கேன். பண்டித நேருவுக்கு பிறகு எந்த பிரதமருக்கும் மருத்துவத்துறையில் சுகாதாரத்துறையில் போதுமான புரிதலும் இல்லை, பார்வையும் இல்லை. என்ன அவர் என்ன நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேட்டார். அப்ப சொன்ன, ஒரு பண்டித நேரு டெல்லியில எய்ம்ஸ் ஆரம்பிச்சார், பாண்டிச்சேரியில ஜிப்மர் ஆரம்பிச்சார், சண்டிகர்ல ஜிப்மர் ஆரம்பிச்சார், நிமான்ஸ் ஆரம்பித்தார் எங்க ஹைதராபாத்ல. இப்படி இந்தியாவிலே இருக்கின்ற பல இடங்களில் தேசிய ஆராய்ச்சி நிலையங்களை மருத்துவத்துறையிலே நிறுவிய ஒரே பிரதமர் அவர்தான். அதற்கு பிறகு வந்த எந்த பிரதமருக்கும் போதுமான பார்வையும் இல்லை, புரிதலும் இல்லை. என்ன என்ன இப்படி சொல்றீங்க? உண்மைதாங்க. என்ன அவர் சொன்னார், அவருடைய செயலாளர் அழைத்தார், இந்த வாரத்தினுடைய இறுதியில் ராஜாவை கூப்பிடுங்க, ஹெல்த் செக்ரட்டரி கூப்பிடுங்க, பிரின்சிபல் செக்ரட்டரி கூப்பிடுங்க, பினான்ஸ் செக்ரட்டரி கூப்பிடுங்கன்னாரு. கூட்டம் போட்டோம். அன்றைக்கு எடுத்த முடிவுதான் இந்தியாவில் 10 எய்ம்ஸ் கொண்டு வர வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே அறிவித்தோம்.
இதையெல்லாம் என்ன பெருமிதத்தை சொல்லல. பிரதமர்னா அப்படி இருக்கணும், நாடாளுமன்றத்துக்கு வரணும், என்னன்னு கேட்கணும். நான் சொல்லுகிறேன், இந்த 5 ஆண்டு காலத்தில் கேள்வி நேரத்தில் நரேந்திர மோடி என்கின்ற பிரதமரை நாடு பார்த்ததுண்டா? டிவியில பார்த்திருக்கீங்களா? நான் பார்த்ததே இல்லை. நாடாளுமன்றத்திற்கு கேள்வி நேரத்திற்கு வராத ஒரு பிரதமரை இந்தியா பெற்றிருக்கிறது என்பது அருவருப்பான அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை தொடர்ந்து நிகழ்த்தி விட்டு எனக்கு 56 இன்ச்சு, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்ற ஒரு ஜனநாயகவாதி பார்த்திருக்கீங்களா? அவர் சொல்றாருங்க, எனக்கு இந்த புள்ளி வரத்துக்குள்ள போறதுக்கு நேரம் இல்ல, இந்த தேசத்தை காப்பாத்து, இதுக்குன்னு ஒரு மரபு இருக்கு. அதாவது ஒரு பிரதமர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து விட்டு பேசினா என்ன பேசுவாங்க? ரெண்டு விஷயம் பேசுவாங்க. என்னென்ன திட்டங்களை நாங்கள் அமுல்படுத்த போகிறோம் வருகின்ற ஆண்டில், இன்னொன்று இந்தியாவை எப்படி பாதுகாப்பா இருக்கிறது, அண்டை நாடுகள் நம்ம என்ன பாதுகாப்பு இருக்கிறது, நம்முடைய வெளியுறவு கொள்கை என்ன, வளர்ச்சி திட்டங்கள் என்ன, அடுத்த 5 ஆண்டுகளில் எட்ட போகிற இலக்கு என்ன, இதுதானே பேசணும். வெளியே வந்து எதனாலும் பேசலாம். நீ இந்திரா காந்தி ஒழியன்னு சொல்லுங்க, ஜவஹர்லால் நேரு ஒழியன்னு சொல்லுங்க, அது வேற. ஆனா கோட்டையிலே குடியேற்றுகிற போது நீங்கள் பிரதமர் அளந்து பேசணும். அங்க போய் பேசுறாரு, என்ன பேசுறாரு தெரியுமா? இந்த நாட்டை 75 ஆண்டு காலமாக குட்டிச்சவர் ஆக்கியது காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் என்ன செய்ய தெரியுமா? Corruption, nepotism, appeasement. Corruption ஊழல், நெப்போட்டிசம்னா குடும்ப ஆட்சி, அப்பீஸ்மெண்ட்னா இஸ்லாமியர்களை தாஜா செய்து அவர்களுக்கு ஏதாவது பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஒரு பிரதமர் கொடியை ஏற்றி வைத்து விட்டு பேச வேண்டிய பேசாது. ஒரு third rate politician even he cannot speak. ஒரு மூன்றாம் தர அரசியல்வாதி தேசிய கொடியை ஏற்றி விட்டு இதை பேச மாட்டான். இந்தியாவுடைய பிரதமர் பேசினார். பதில் சொல்வதற்கு நாடாளுமன்றத்திற்கு வந்தோம், பேச விட்டாங்களா? இந்த நாடாளுமன்றம் மாதிரி நான் ஒரு நாடாளுமன்றம் பார்க்கல. உங்களுக்கு தெரியுமா? இந்த நாடாளுமன்றம் மாதிரி நாங்க எதுவுமே பார்க்கல. எத்தனை தடவை நாங்க போராட்டம் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு தமிழகத்தில் இருந்து போகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 38 பேர் 39 பேர் கருப்பு சட்டையோட போய் நிக்கிறோம். 310 பேர் எங்களை எதிர்ப்பதற்காக அங்கிருந்து வர்றான், காவி துண்டு போட்டுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு உள்ள வர்றான். நாங்க 40 பேர் எந்திரிச்சோம், தந்தை பெரியார் வாழ்கணும். உட்காந்துட்டான். அவனுக்கு புரியல, என்னடா நம்ம ராமரை கூப்பிடுறோம், இவர் ராமசாமின்னு ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு நாங்க என்ன ராமருக்கு விரோதியா? என்ன காரணம்? உண்மையும் சத்தியம் அவரிடத்துல இல்லை. நீங்க அப்பீஸ்மெண்ட் என்று சொல்லுகிறீர்களே, கரப்ஷன் என்று சொல்லுகிறீர்களே, எங்களை பார்த்து காங்கிரஸை பார்த்து, நாங்க காங்கிரஸ் கொண்டு வக்காலத்து வாங்கல. அப்பவும் முந்திரா ஊழல் நடந்துச்சு. முந்திரா ஊழல் ஒரு பெரிய ஊழல் நேரு பிரதமராக இருக்கும்போது நடந்துச்சு, தெரியுமா உங்களுக்கு? அதுல டிடி கிருஷ்ணமாச்சார் நம்ம ஊர் மந்திரி தான் மாட்டினார், அவர் ரிசைன் பண்ணார். அந்த ஊழலை கொண்டு வந்தது யார் தெரியுமா? சாட்சாத் பண்டித நேருனுடைய மருமகன், இந்திராவினுடைய கணவர் பெரோஸ் காந்தி.
சொந்த மருமகன் பிரதமராக இருக்கிற நேருவை பார்த்து, நேரு அவர்களே உங்கள் ஆட்சியிலே ஊழல் நடக்கிறது, நேருக்கு நேராக குற்றம் சாட்டினார்கள். போய் கேட்டாங்க, நேரு உங்க மருமகன் தானே, உங்க பொண்ணோட புருஷன் தானே, அதை கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியாதுன்னு காங்கிரஸ்காரன் கேட்டாங்க. இல்லை, ஜனநாயகத்தின் குரல் வலையை எங்கள் வீட்டிலே இருந்தாலும் நான் நெரிக்க மாட்டேன், அவர் பேசட்டும், உண்மை இருந்தால் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொன்ன பிரதமர். அவரை பார்த்து நேரால தான் குட்டிச்சவராகி போச்சு நாடு. நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் என்ன கேட்கிறேன் சார், நான் பத்திரிகையாளர் வந்திருக்கீங்க. Allegation and counter allegations are quite common in politics சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. ஒரு குற்றவாளி அதாவது ஒரு புகார் சொல்லுவதும் அந்த புகாரை மறுப்பதும் இயற்கை. அது அரசியல் எப்பயுமே இருக்கணும். 1,76,000 கோடிங்களே என் பேர்ல, நான் என்ன ஓடி ஒளிஞ்சிட்டேனா? என்னை நாடாளுமன்றத்துக்கு வராம தடுத்தீங்களே தவிர நான் பேச மறுத்தனா? நான் ஒண்ணு சொல்லட்டுமா? 1785ல வாரன் ஹேஸ்டிங் இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரல், அவன் மேல ஒரு குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு. இங்கிலாந்துல பிரிவிசி கவுன்சில் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு. அவன்கிட்ட சொன்னாங்க, பொட்டியேறி சாட்சி சொல்லி நீ வெளியே வந்துடலாம்னாங்க. நான் போக மாட்டேன்ட்டான். வாரன் ஹேஸ்டிங் காலத்துல இருந்து கடைசியா இந்திரா காந்தி தண்டிக்கப்பட்டாரு அவர் வரை ஊழல் வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அரசியல்வாதி, ஒரு பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரன் பொட்டியேறி சாட்சி சொல்லி வாடா மாமனன் கூட்ட வரலாறு உண்டா? அந்த வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற கலைஞரின் தம்பியான எங்களுக்கு தான் உண்டு. நாங்க ஒண்ணும் ஊழலுக்கு பயப்படல. ஆனா ஊழல் ஊழல் என்று சொல்லிவிட்டு அந்த ஊழலுக்கு நீங்கள் பதில் சொல்ல வந்தீர்களா? கேட்டா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுமீங்க. சுப்ரீம் கோர்ட்டா சொல்லிட்டாங்க அதானி வழக்குல ஒண்ணு இல்லைன்னு. அதானி வழக்குல ஒண்ணு இருக்கா இல்லையாங்கிறதுக்கு அப்புறம் வரேன். நான் கேட்பதெல்லாம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற இந்த பிரதமர் நாடாளுமன்றத்தை மதித்தாரா? என்ன சொன்னோம்? அதானி மீது என்ன குற்றச்சாட்டு? ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், மெனிப்புலேஷன் ஆஃப் ஸ்டாக்ஸ். பங்குகளை உயர்த்தி காட்டி, பிம்பத்தை காட்டி, அதிகப்படியாக காட்டி அதிக லாபத்தை ஈட்டிருக்கிறார். அது ஒன்று. அக்கவுண்டிங் ஃப்ராட், அவருடைய அக்கவுண்ட்ல எல்லாம் ஃப்ராட் பண்ணியிருக்கார். எத்தனை நாடுகள்ல? 20 நாடுகள்ல போய். ஆஸ்திரேலியாவில போய் தப்பு பண்ணியிருக்கார், பங்குகளை கூட்டி காட்டியிருக்கார். நம்முடைய பாரத் பெட்ரோலியத்திலிருந்து பணம் வாங்கியிருக்கார். நம்ம LIC பணத்தை பல ஆயிரம் கோடி வாங்கியிருக்கார். இவற்றையெல்லாம் உள்ள போட்டு தப்பு பண்ணி மெனிப்புலேஷன் பண்ணி இந்தியாவுடைய இரண்டாவது அல்ல, உலகத்தினுடைய இரண்டாவது பணக்காரனாக வந்திருக்கிறது. மிகப்பெரிய ஊழல், மிகப்பெரிய முறைகேடு, மிகப்பெரிய மோசடி என்று சொன்னது நாம் அல்ல. அமெரிக்காவில் இருக்க ஹிண்டன்பர்க்னு ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் சொன்ன போது பதில் சொல்லுங்கன்னு சொன்னோம். நாங்க ஒண்ணும் சொல்ல, நீ குற்றவாளின்னு சொல்ல. அதானியை அக்கவுண்டிங் ஃப்ராட் என்று சொன்னால் பிரதமர் அவர்களே நீங்க தானே அழைச்சிட்டு போனீங்க, நான் தான் பேசினேன். பிரதமர் அவர்களே நீங்க தானே கூட்டிட்டு போனீங்க, இந்த நாட்டு கூட்டிட்டு போனீங்கல்ல. நீங்க கூட்டிட்டு போன ஒரு ஆளு, நீங்க கையெழுத்து போட வச்ச ஒரு ஆளு, நீங்க அந்த கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடும் போது ஆஸ்திரேலியாவுல இலங்கையில நீங்க கூட்டிட்டு போய் கையெழுத்து போடுகிற போது நீங்க தானே சாட்சி, உங்க பிள்ளைல தானே வந்தாரு. அவரை ஃப்ராடுங்கிறானே, பெரிய ஊழல்ங்கிறானே, உங்க பதில் என்னன்னு தான் கேட்டோம். நாடாளுமன்றத்திலே 15 நாட்கள் முடக்கினோம்.
ஏன் பயம்? நீ பாகிஸ்தானை பார்த்து பயப்பட மாட்டல்ல, சைனாவை பார்த்து பயப்பட மாட்டல்ல, 56 அஞ்சுக்கு பெரிய அப்படியே சூராதி சூரன் தானே. திராவிட முன்னேற்ற கழகம் கேட்ட கேள்விக்கு நீ ஏன் பதில் சொல்லவில்லை? நான் ராஜா நேரடியாக குற்றம் சாட்டினேன். பாலு கூட என்ன பயமுறுத்தினார். எப்பா டே தூக்கி போற, உன்னை தூக்கிட்டு போற. நான் சொன்னேன், Mister Prime Minister, according to the Hindenburg report, Adani committed a fraud. Your friend, if you are keeping silence, I may not entitled to say you are a fraud. அவர் மோசடிக்காரர், fraud செய்திருக்கிறார் என்றால் அவரை கூட்டிக் கொண்டு போனீர்களே, நாடாளுமன்றத்திற்கு வந்து பதில் சொல்லாவிட்டால் உங்களை நான் fraud என்று சொல்லக்கூடாததற்கு என்ன உத்தரவாதம், என்ன தவறுன்னு கேட்டேன். ஒண்ணு அதுக்கு சைலன்ஸ். அடுத்த நாள்ல போகும்போது ராஜா ஹவாரின்னு போயிட்டார் அவர். என்ன காரணம்? எதுக்குமே பதில் சொல்ல. ரஃபேல் ஊழல், நான் இப்ப கூட ஊழல்வாதி மோடின்னு சொல்ல விரும்பல. உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்தால் அந்த குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்தில் எதிர்கொள்வதற்கு யோகிதையும் தகுதியும் நாணயமும் மன வலிமையும் இல்லாத ஒரு பிரதமர் கோழையா இல்லையா? அந்த கோழை மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அப்ப ஊழலை பற்றி பேசுறவங்களுக்கு என்ன யோகிதை இருக்கு? இன்னைக்கு வந்திருக்க நீங்க எல்லாம் யாருமே சரியா படிக்கல, யாராவது பேசுவீங்கன்னு பார்த்தேன். எலக்டோரல் பாண்ட், தேர்தல் நன்கொடை அப்படின்னு எலக்டோரல், இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம், அதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு எலக்டோரல் பாண்டுன்னு 6500 கோடி, 6500 கோடி கொடுத்திருக்காங்க செக்குல. அதை வெளியிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சட்டம் கொண்டு வரான். இப்படி எலக்டோரல் பாண்ட் என்று சொல்லுகின்ற தேர்தல் நன்கொடையை ஒரு அரசியல் கட்சி ரகசியமாக வெளியே சொல்லாம வாங்குறது தப்புன்னு கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு சொல்லிடுச்சு, ஆமா அயோக்கியத்தனம், வாங்கினது தப்புனாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், கோர்ட்டு சொல்லிடுச்சுல்ல, கரூரில் இருந்து கொண்டு நான் மோடிக்கு கேட்கிறேன், எங்களுடைய குற்றச்சாட்டு நீங்கள் அதானிக்கு உதவினீர்கள், எங்களுடைய குற்றச்சாட்டு நீங்கள் அம்பானிக்கு உதவினீர்கள், எங்களுடைய குற்றச்சாட்டு நீங்கள் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் உதவினீர்கள், எங்களுடைய குற்றச்சாட்டு 10% இருந்த அந்த வரியை, 22% இருந்த வரியை தனியார் கம்பெனிகளுக்கு 22% லாபத்துல வரி, அதை 10% குறைத்தீர்கள். 1% குறைத்தாலே 50,000 கோடி. அப்ப 10% குறைச்சீங்கன்னா ஏறத்தாழ 50 லட்சம் கோடி. அந்த 50 லட்சம் கோடியை முதலாளிகளுக்கு குறைத்தவர்கள் நீங்கள். இப்ப நான் என்ன கேட்கிறேன், எனக்கு ஒரு பயம், எனக்கு ஒரு பயம் தான் நியாயமான பயம். தி அப்ரிஹென்ஷன் is reasonable. வக்கீல்லாம் வந்திருக்கீங்க. எலக்டோரல் பாண்டு 6500 கோடி வந்திருக்கு. நீங்க இத்தனை கம்பெனிக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. இப்ப உச்ச நீதிமன்றம் அது யார் யார் கொடுத்தான்னு சொல்ல சொல்லிட்டான். நான் சக்கரபாணி அமைச்சருக்கு சொல்றேன், எல்லாத்துக்கும் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குல்ல, ஒரு மந்திரி ஆனா எவ்வளவு சொத்து வச்சிருந்தேன் வெளியே வரும்போது எல்லாம் இருக்குல்ல, கணக்கு இருக்குல்ல. நீ யோகியனா இருந்தா மோடிக்கு சொல்லுகிறேன், இந்த 6500 கோடி கொடுத்த கம்பெனி எது, நீ எந்தெந்த கம்பெனிக்கு சலுகை காமிச்சிருக்க, இந்த ரெண்டையும் சேர்த்தா மோடியை ஜெயில போடணுமா இல்லையா? ஒருவேளை ஒத்து போனால், ஒருவேளை ஒத்து போனால் இந்த 6500 கோடியில் ஒருவேளை சொல்லுகிறேன், ஒருவேளை பிஜேபிக்கு கொடுத்த 6500 கோடியில் ஒரு 1000 கோடி ரூபாயோ 500 கோடி ரூபாயோ அதானி கொடுத்திருந்தால் அந்த 500 கோடி 1000 கோடி ரூபாய் மோடிக்கு போக வேண்டிய லஞ்ச பணம் என்று நான் சொல்லுவதில் என்ன தவறு இருக்கிறது? ஒருவேளை உண்மை வருமானால் மோடி மஸ்ட் பி ப்ராசிக்யூட்டட். ஒரு நாள் மோடியை ஜெயிலிலே நிறுத்தி வழக்கு தொடர்ந்து அவளை நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டிய காலம் வரும். அதையும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மகத்தான மனிதர் செய்யக்கூடும், செய்ய முடியும். ஒருவேளை ராஜா அப்படி பேசுறாரு, மேல கேஸ் போட்டா நான் என்ன சொல்றேன், அந்த 6500 கோடி யாரு கொடுத்தான்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு போறேன். எனக்கு ஒரு பயம், எனக்கு ஒரு சந்தேகம். பொது வாழ்க்கையில சந்தேகம் என்று வந்து விட்டால் தீர்த்து வைக்க வேண்டியது கடமை. 1,76,000 கோடி எங்க வச்சிருக்கேன்னு பாத்தீங்களே? இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ எல்லாம் வந்தீங்களே, எல்லா வீட்லயும் சோதனை போட்டீங்களே. இப்ப அண்ணா மேல வேற 6வது டேப்புங்கிறாரு, 60 டேப்பை விடுமோன நான் பாத்துக்கிறேன், என்ன பண்ணுவேன்னு கேக்குறேன். அப்ப இவ்வளவு ஊழலையும் பண்ணிட்டு யாரை ஏமாற்றுவதற்கு? இன்னைக்கு வேற எடப்பாடி பழனிசாமி இப்ப பேட்டி பார்த்தேன், இப்ப பார்த்தேன் ஹோட்டல்ல, எந்த தேசிய கட்சியோடும் கூட்டணி இல்லை, நாங்களும் இந்தியாவை காப்பாற்றுவோம். என்ன எனக்கு ஒண்ணும் புரியல. முள்ளு முனையில 3 குளம் வெட்டி வச்சேன், 2 குளம் பால், ஒண்ணுல தண்ணியே இல்லை. தண்ணியெல்லாம் குளத்துல மண் எடுத்தவன் 2-3 பேரு, 2 பேத்துக்கு காலு கிடையாது, ஒருத்தனுக்கு கண்ணு, இப்படி சொல்லிட்டே போவான். தேசிய கட்சியோடு கூட்டணி இல்லையா, ஆனா அவர் இந்தியாவை காப்பாத்து வரான். இது எந்த ஊர்ல லேகிய வித்தன்னு தெரியல நீ, எனக்கு ஒண்ணும் புரியல. நான் இப்போது சொல்றேன் எடப்பாடி பழனிசாமிக்கு, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு 1 சீட் வந்தா, 2 சீட் வந்தா வராதுங்கிறது சக்கரபாணியுடைய கோஷம் இருக்கட்டும், நல்லது, வரக்கூடாது. ஒருவேளை வாதத்திற்காக வந்தால் எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்கிறேன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவரோ இருவரோ இல்ல 10 பேரோ 20 பேரோ அதிமுகவுக்கு வந்தால் நாங்கள் மோடிக்கு ஆதரவாக வாக்களிக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற துணிச்சல் உங்களுக்கு இருக்கிறதா? அதை மட்டும் நீ சொல்லு. மூணு பேர் உள்ள இருப்பீங்க, 3 பேர் உள்ள இருப்பீங்க. ஏன்னா இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐக்கு பயப்படாத ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் இன்னொரு கட்சி இல்ல. எனக்கு கிடைத்த செய்தி, கமல்நாத்தினுடைய நண்பர், எனக்கு ரொம்ப வேண்டியவர், கேபினெட்ல என்னோட இருந்தார். அவருடைய நண்பர்கிட்ட கேட்டேன், என்னையா கமல்நாத் போய் கட்சி மாறுறாருன்னு. இல்லைங்க, அவரால் முடியல. எனக்கு கிடைத்த செய்தி சொல்கிறேன், பத்திரிகையால் குடித்துக் கொள்ளுங்கள். அவர் சோனியா காந்திட்டே பேசுறாரு, என்னால முடியலமா, என்ன பிடிச்சி உள்ள போட்டுருவாங்களா இருக்கு, கடைசி காலத்துல இருக்கேன், 80 வயதை நெருங்குகிறது, சுகர் இருக்கு, பிபி இருக்கு, என்ன கொன்னுடுவானுங்க, எனக்கு ஒண்ணும் புரியல, நான் போயிடலாமான்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. கேட்டா இஸ்லாமியர்கள் வாளால் இந்த நாட்டை அடிமைப்படுத்தினார்கள். அவர்கள் வாளால் அடிமைப்படுத்துவதற்கு ஆதாரம் இல்லை. ஆனால் நீ இடியால், இன்கம் டாக்ஸால், சிபிஐயால் எல்லாவற்றையும் அடிமைப்படுத்துவது உண்மை.
இப்படி ஒரு அயோக்கியத்தனம் அந்த சட்டத்தை கொண்டு வரீங்க. அதை விட கொடுமைங்க மத. சார் நான் என்ன சொல்றேன், இந்த மேடையில் இருக்க எல்லாத்தையும் சொல்றேன். இந்த எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு 6-7 பேர் இருக்கீங்களா? நானும் சேர்த்து 8 பேர். இவ்வளவு பேர் கூட்டம்லாம் வேணாம். இந்த 8 பேரும் ஒரு முடிவு எடுப்போம். இன்னும் ஒரு வருஷத்துக்கு ஜாதி பாக்குறது இல்ல, ஒரு வருஷத்துக்கு ஜாதிகார வீட்டுக்கு போறது இல்ல, ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் இருந்தா கூட ஜாதிக்கு பொண்ணு கொடுக்கறது இல்ல, பொண்ணு பார்க்கறது இல்ல. அதே மாதிரி இன்னும் ஒரு வருஷத்துக்கு மதத்தை பத்தி பேசுறது இல்ல, எந்த மதத்துக்கும் போறது இல்ல அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துருவோம். ஒரு வருஷம் கழிச்சு மீண்டும் கரூருக்கு வருவோம், எல்லாரும் நல்லா இருப்போம். ஆனா ஒரு வருஷத்துக்கு மொழி வேண்டாம், பேசவே கூடாது அப்படின்னு முடிவெடுங்க. சட்டை கிழிச்சு காலையில இருப்பார். டே, மொழி உண்மை, ஜாதி பொய், மதம் பொய், இவையெல்லாம் நம் மீது செலுத்தப்பட்ட கட்டுமானம். ஆனால் உயிரும் மனிதனுக்கு மொழியும் தான் உண்மை. அப்ப மதம் என்ன பண்ணிச்சு உங்களை? பில்கிஸ் பானுன்னு ஒரு பொண்ணு, திருமணமான பொண்ணு, 22 வயசு, கையில ஒரு குழந்தை, 3 வயசு, வயித்துல 6 மாசம் குழந்தை, 10-13 பேரோட ஒரு இஸ்லாமிய குடும்பம் நடந்து போயிட்டு இருக்கு. எதுப்புற ஜெய் ஸ்ரீராம்னு சூளத்தோட வர்றான் 50 பேர். நீ யாருன்னு கேட்கறான், பேரை கேட்கறான், முஸ்லீமாங்கிறான், ஆமாங்கிறான், அப்படியே தூக்கிட்டு போறான். அந்த குழந்தைய கரூர்ல இருக்கவங்கள்ட்ட நான் கேட்கிறேன், அந்த குழந்தைய அப்படியே எடுத்து பாறையில அடிக்கிறான், அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அந்த 6 மாத குழந்தை வயிற்றுல இருக்க அந்த பொண்ணை 3 பேர் கற்பழிக்கிறான், 13 பேரை கொல்றான். இதை கொன்று முடித்த அயோக்கியத்தனத்திற்கு குஜராத் நீதிமன்றம் இரட்டை ஆயுள் தண்டனை வழங்குது. மோடி பிரதமர், முதலமைச்சர், அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பிரதமர், அவர் ஆட்சியில் அவ்வளவு நடக்குது. அதுல தண்டனை கொடுக்குறாங்க. அவன் இருக்க வேண்டிய வருஷம் ஏறத்தாழ 25-30 வருஷம். ஆனால் 10 ஆண்டுகள் முடிந்தவுடன் அவர்கள் பிராமணர்கள், நல்லவர்கள், நன்னடத்தை உள்ளவர்கள் அப்படின்னு வெளியே விடுறான். அந்த மாநிலத்தினுடைய கேபினெட் ஒப்புதல் தருகிறது. நான் சொல்லுகிறேன், ஒரு தனி மனிதன் தவறு செய்தால் திருத்திக் கொள்ளலாம். சக்கரபாணி அமைச்சராக இருக்கும்போது தவறு நடந்தால் அவரை விட்டு இன்னொருத்தரோடு போட்டுருவாங்க. நான் தப்பு பண்ணா நீலகிரியில் நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திக்கலாம். தனிநபர் தவறு செய்தால் திருத்திக் கொள்ளலாம். அருமை நண்பர்களே, தாய்மார்களே, உங்களை எல்லாம் கையெடுத்து கும்பிடுறேன். ஆனால் இந்த மோடி தனி மனிதனை அல்ல, எல்லா நிறுவனங்களையும் சிதைத்தவர். உச்ச நீதிமன்றமா என் கட்டுப்பாட்டுல இருக்கு பாரு, நாடாளுமன்றமா என் கட்டுப்பாட்டுல இருக்கு, பேச முடியாது யாரும். தேர்தல் ஆணையமா, இதெல்லாம் நிறுவனங்கள். அந்த மாதிரி குஜராத் கேபினெட்ல ஒரு முடிவு எடுக்கிறான். இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை செய்த ஒரு கொலைகாரனை அவர்கள் பிராமணர்கள், அவர்கள் நல்லவர்கள் சொல்லி வெளியே விட்டுட்டு, அதை விட கொடுமை, அவர்கள் வெளியே வருகிற போது ஜெய் ஸ்ரீராம், பாரத மாதாவுக்கு ஜீன்னு சொல்லி அழைச்சிட்டு போனீங்களா நாய்ங்களா? இதுதான் பாரத மாதாவா? ஒரு இஸ்லாமிய பெண்ணை இவ்வளவு கொலைவெறி தாக்கல் நடத்தி கற்பழித்து அந்த குழந்தையை கொன்று விட்டு இதற்கு பெயர் தான் பாரத மாதாவுக்கு ஜி என்றால் அந்த பாரத மாதா எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு தமிழ் அன்னை போதும் சொல்றதுக்கு தெரியும் இல்லையா? இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஒரு பக்கம் ஊழல், ஒரு பக்கம் மதவாதம். அதற்கு பிறகு பெரிய நாங்களா, அதாவதுங்க உங்க படிச்சவங்க மட்டும் சொல்றேன், அதாவது 25% பேரை நாங்கள் வறுமை கோட்டு கீழே வெளியே கொண்டு வந்துட்டாங்கல்ல. எங்க இருந்து பிடிச்சாலும் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். நான் நிர்மலா சீதாராமன் தான் கரெக்டா இருக்குன்னு அந்த அம்மா. அவங்க பண்ணிருக்கிற அயோக்கியதை என்ன தெரியுமா? நான் அங்கே மதுரையிலையும் சொன்னேன், இன்னைக்கு சொல்றேன். ரொம்ப எனக்கெல்லாம் நாடாளுமன்றத்துல இருந்து இருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கோவம் வருது. அதாவது மாநில பேரிடர் நிவாரண தொகைன்னு ஒன்று இருக்கு, நல்லா கவனிங்க. ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு, நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு. தேசிய பேரிடர் நிவாரண தொகை இந்த ஸ்டேட்டுக்கு வருது இல்ல, மாநிலத்துக்கு வருகின்ற நிவாரண தொகை எங்க இருக்குதுன்னா நம்ம வரிப்பணம் போகுது இல்ல, நம்ம வரிப்பணத்துல இருந்து ஒரு தொகையை ஒவ்வொரு மாநிலத்துக்கு அனுப்புறோம். மழை வந்தா இல்ல, புயல் வந்தா இல்ல, பஞ்சம் வந்தா இல்ல, புயல் வந்தாலும் வராவிட்டாலும் பஞ்சம் வந்தாலும் வராவிட்டாலும் வரும் என்கின்ற ஆபத்தை எதிர்நோக்குவதற்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை எல்லா மாநிலத்துக்கும் அனுப்பிடுறாங்க. இது சின்ன சின்ன பஞ்சம் சின்ன சின்னதான் நம்ம ஹேண்டில் பண்றது. இன்னொன்னு தேசிய பேரிடர் நிவாரண நிதின்னு இருக்கு. அதுக்கு வந்து தனியா கலெக்ட் பண்ணி ஒரு பலாயிரம் கோடி வச்சிருக்கிறாங்க. எப்ப ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு மீறி போகிறதோ, எப்போது ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய நிதி சுமைக்கு தாங்காமல் பெரு வெள்ளம் வருகிறதோ, பேராபத்து வருகிறதோ, பூகம்பம் வருகிறதோ, அப்பெல்லாம் அந்த பணத்துல இருந்து பணம் கொடுக்கணும். நான் தான் கேள்விப்பட்டேன். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்ட் வந்து எவ்வளவு நாள் கொடுத்தீங்கன்னு கேட்டேன். 1500 கோடின்னா. நான் சிஎம் ஆபீஸ் போன் பண்ணேன், ஒரு பைசா கூட தரலைங்க. அவர் சொல்றது போய் அந்த 1500 கோடி நம்ம கட்டின வரி பணத்துல இருந்து வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் வழக்கமாக வருகின்ற தொகை. பினான்ஸ் மினிஸ்டர் பதில் சொல்றாரு, 1500 கோடி அந்த தொகை. நான் சொல்றேன், ஐயா என்ன புலம்ப கூடாதயா, அது இல்லையா, நான் கொடுத்தது இது யான்னு. திரும்ப எந்திரிச்சு அந்த பணம் தான் இதுன்னா. ஏன்னா கவுண்டமணி வாழைப்பழத்தை விட மோசமான வாழைப்பழம் அவங்க வாழைப்பழம். நாடாளுமன்றத்தில் இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமா? கேட்டது நான் தானே. 1500 கோடி தமிழ்நாட்டுக்கு வந்தது உண்மை. ஆனால் எங்கள் வரிப்பணத்தில் 15வது நிதி குழு, 15th state finance commission, அந்த பினான்ஸ் கமிஷன்ல எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை அது. ஆனால் 37,000 கோடி கேட்டமே, எங்கடா பணம்னு கேட்டா அதுதான் இதுன்றான். அதோட பிரதமர் பேசுறாரு பாருங்க நாடாளுமன்றத்துல, தேசிய ஒருமைப்பாடு என்றால் என்ன? நான் பிரதமராக இருக்கிறேன். காலிலே முள் குத்தினால், நல்லா கவனி, காலிலே முள் குத்தினால் கண்ணீரில் தண்ணீர் வர வேண்டும், அதுதான் ஒருமைப்பாடு. யார் இவர்? எங்களுக்கு தூத்துக்குடியில முள் குத்தி விட்டது, கனிமொழி காலில் முள்ளு, சென்னையில முள்ளு, சேகர்பாபு காலில் முள்ளு, ஒட்டுமொத்தமா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காலில் முள்ளு தமிழ்நாட்டுல. நீ டெல்லியில உட்கார்ந்திருக்க, நீ அழுதியா? 37,000 கோடி கேட்டோம், ஒரு ரூபாய் கூட தரவில்லை. நீ மீண்டும் பிரதமராக வந்தால் நாங்க இந்தியாவில தான் இருக்கணுமாங்கிற கேள்வி எங்கள்கிட்ட வருது, கோச்சுக்கார. எனவே எப்படியாவது உங்களை தடுக்க வேண்டும் என்பதற்குத்தான் நாங்கள் துடிக்கிறோம். எங்கள் பக்கத்தில் நியாயம் இருக்கிறது.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.